தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பாருங்க. இது வந்து நம்ம இந்திய நாடாளுமன்றம், இந்தியன் பார்லிமெண்ட். அங்கங்க புகை மூட்டமா தெரியுதா? அது என்ன அப்படின்னா இந்தியன் பார்லிமெண்ட்ல மக்களவை, லோக்சபா ஹால் இது. சரியா? அங்கங்க புகை மூட்டமா தெரியுதா? அது என்னன்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எப்ப? டிசம்பர் பதிமூணாம் தேதி இந்த மக்களவை லோக்சபா ஹாலுக்குள்ள பார்லிமெண்ட்டுக்குள்ள ஒரு ரெண்டு மர்ம நபர்கள் நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்சு அங்கங்க வந்து ஒரு புகை குண்டை வந்து வீசியிருக்காங்க. புகை குண்டு வந்து அங்கங்க வீசப்பட்டிருக்கு அந்த ரெண்டு மர்ம நபர்களால். அப்ப சுத்தி இருக்கக்கூடிய எம்பி வந்து அவங்க யார் பாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி அடி உதன்னு சொல்லிட்டு உதச்சி அப்படியே அவங்கள வந்து போலீஸ்ட்டு ஒப்படைச்சிட்டாங்க. அது யார் அந்த ரெண்டு நபர்கள், இதோட பின்னணி என்ன, இந்த நாடாளுமன்றத்துல வீசிய அந்த குண்டு வீச்சு வந்து இதுக்கு முன்னாடி இது மாதிரி வந்து நடந்திருக்கு, அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு ஷார்ட்டா வந்து பார்த்துருவோம். சரியா? இங்க பாருங்க, இந்த ரெண்டு பேரை பாருங்க. இந்த ரெண்டு பேர் தான் அந்த நபர்கள். அந்த மர்ம நபர்கள் சொன்னேன்ல, அவங்க யாருன்னா இந்த ரெண்டு பேர் தான். ஒருத்தர் பேர் என்னன்னா சாகர் சர்மா, லக்னோ சேர்ந்தவர், உத்தரப்பிரதேச சேர்ந்தவர். இன்னொருத்தர் யார் அப்படின்னா மனோரஞ்சன், மைசூர் கர்நாடகா சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த புகை குண்டை வந்து வீசியிருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரு. இத இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா இவங்க மூணு பேரை பாருங்க. இந்த லேடியை பாருங்க, இவங்க பேர் வந்து நீலம், ஹரியானாவை சேர்ந்தவங்க. இந்த லேடியை பாருங்க, நீலம் ஹரியானாவை சேர்ந்தவங்க. இவரை பாருங்க, அமோல் ஷிண்டே. அவங்க ரெண்டு பேர் பார்த்தோம்னா நம்ம யாரு, சாகர் சர்மாவும் மனோரஞ்சன், இவங்க ரெண்டு பேரும் நாடாளுமன்றம் உள்ள நுழைஞ்சு மக்களவைக்குள்ள நுழைஞ்சு அந்த புகை குண்டை வீசின நபர்கள், புகை குண்டை வீசின நபர்கள். இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, அதாவது நீலம் நீலம் சொல்லக்கூடிய இந்த பெண்மணியும் அமோல் ஷிண்டேன்னு சொல்லக்கூடிய இந்த நபரும், இவங்க ரெண்டு பேரும் நாடாளுமன்றத்துக்கு வெளியில அதே புகை குண்டை வீசிய நபர்கள். ஒரு ரெண்டு பேர் உள்ள வீசியிருக்காங்க, ரெண்டு பேர் வெளில வீசியிருக்காங்க. மொத்தம் நாலு பேர். சரியா? நாலு பேருமே வந்து போலீஸ் பிடிச்சிட்டாங்க. நாலு பேர்த்தையும் வந்து போலீஸ் பிடிச்சிட்டாங்க, டெல்லி போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இவர் இருக்கார்ல விஷால் சர்மா, இவர் பேர் தான் விஷால் சர்மா. இவர் யாருன்னா இந்த நாலு பேத்துக்கும் அடைக்கலம் கொடுத்தவங்க. நாலு பேத்துக்கும் அடைக்கலம் கொடுத்தவங்க. இதை தவிர இந்த அஞ்சு பேர், மொத்தம் அஞ்சு பேரா, இந்த அஞ்சு பேரை தவிர லலித் லலித் ஜான் ஒரு ஒரு நபர் இருக்காரு. அவர் யாருன்னா இவங்க அஞ்சு பேரோட போன்லாம் வந்து பையில வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்துல சுத்தி வந்துட்டு இருக்காரு. அவரையும் பிடிச்சிட்டாங்க. மொத்தம் ஆறு பேர் வந்து இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்க. எந்த சம்பவம்? நாடாளுமன்றம், நம்ம இந்தியன் பார்லிமெண்ட் மேல ஒரு புகை குண்டை வீசணும் சொல்லக்கூடிய ஒரு திட்டம் வகிச்சு வகித்ததுக்காக இந்த ஆறு பேர், மொத்தம் ஆறு பேரு மெயின் அக்யூஸ்ட் இவங்க ரெண்டு பேரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் வந்து துணையா, அதாவது இவங்க ரெண்டு பேர் வெளியில வீசியிருக்காங்க, இவர் தஞ்சம் கொடுத்திருக்காங்க. நாலு பேரும் தங்குறதுக்கு அடைக்கலம் கொடுத்தவரு. இன்னொருத்தர் வந்து செல்போனை வந்து பையில வச்சுட்டு தெரிஞ்சவர் யாரு, அவர் பேர் என்ன, லலித் ஜா. சரியா? மொத்தம் ஆறு பேரை இப்போதைக்கு பிடிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னணி வேற யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு பேர் இருக்காங்களே, இதுல பாத்தீங்கன்னா சாகர் சர்மா, இவனோட அப்பா அம்மா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவரோட அப்பாவி, இவங்களை வந்து தேவையில்லாம இவரை வந்து இழுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்ன எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல. ஏன்னா வீசினது புகை குண்டு, சும்மா ஒரு கலரு பொடி இல்ல. ஏன்னா அதே மாதிரி இவர் இருக்கார்ல மனோரஞ்சன், இவருக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது. சாகர் சர்மா லக்னோ உத்தரப்பிரதேச சேர்ந்தவர். மனோரஞ்சன் இருக்கார்ல, இவர் முப்பத்தி மூணு வயசு முப்பத்தி நாலு வயசு இருக்கும், இன்ஜினியரு. இவர் வந்து கர்நாடகா சேர்ந்தவர். இவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, என் பையன் இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டாங்கிறது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா என் பையன் நல்ல படிப்பாளி, ஒரு இன்ஜினியரு, விவேகானந்தரோட ஃபாலோவர், அதாவது விவேகானந்தரோட அந்த புத்தகத்துல படித்த நபர் தான் இவர், நல்ல பொறுமைசாலி. எப்படி எப்படி இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டான்னு எனக்கு தெரியவே இல்லை, என் பையனை தூக்குல கூட போட்டுங்கன்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்படுறாரு இவரோட அப்பா. ஏன்னா இவங்க இருக்காங்களா இந்த லேடி, இந்த லேடி யாருன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி விடுறேன். இந்த நீலம் சிங் இருக்காங்களா, நீலம் சிங், இவங்க யாருன்னா கவர்மெண்ட் ஜாப் படிச்சிருக்கக்கூடிய லேடி, முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு நாற்பது வயசு இருக்கும் போல, சரியா? கவர்மெண்ட் ஜாபுக்கு படிச்சிருக்கக்கூடிய லேடி. பிளஸ் பஞ்சாப்ல இதுக்கு முன்னாடியே பஞ்சாப்ல அந்த ஃபார்மர்ஸ் இருக்காங்களே, அதாவது அந்த விவசாயிகள் போராட்டத்துல பங்கேற்றிருக்காங்க. இது மாதிரி நிறைய போராட்டத்துல அரசுக்கு எதிராக போராட்டத்துல பங்கேற்ற பெண்மணி தான் நீலம் சிங். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி ஒரு பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள். இப்ப போலீஸ் விசாரணையில இவங்க இந்த அஞ்சு பேத்துக்கும் தீவிரவாதி கூட தொடர்பு இருக்கா, ஒரு தீவிரவாத கும்பலா, அதாவது ஒரு தீவிரவாத அமைப்புக்கும் இவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அதுல மிகப்பெரிய லெவலில் தொடர்பு இல்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் கூட இந்த அஞ்சு பேர் அஞ்சு பேர் இருக்காங்களே, அஞ்சு பேர் லலித் ஜா ஆறு பேர், அதாவது சாகர் சர்மா, மனோரஞ்சன் ரெண்டு பேர் உள்ள குண்டு போட்டு பிடிபட்டவங்க, இந்த அமோல் ஷிண்டே, நீலம் சிங் ரெண்டு பேர் வெளியில குண்டு போட்டு பிடிபட்டவங்க, விஷால் சர்மா, இந்த நாலு பேருக்கு அடையல அடைக்கலம் கொடுத்த நபரு, அப்புறம் இன்னொருத்தர் சொன்ன லலித் ஜா. மொத்தம் அந்த ஆறு பேர் மேலையும் மொத்தம் இந்த ஆறு பேர் மேலையும் தீவிரவாத ஒழிப்பு சட்டம் போட்டாங்க. இவங்க ஆறு பேர் மேலையும் தீவிரவாத ஒழிப்பு சட்டம் பாய்ந்தது, மெயின் அக்யூஸ்ட் ரெண்டு பேரும் உட்பட. அதாவது உபா சட்டம் சொல்லுவாங்க ஷார்ட்டா தமிழ்ல, யூஏபிஏ ஆக்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இதுல இதை பத்தி நான் சொல்றோம். இது இதுல இருந்து நம்ம தேர்வு நோக்கில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை இனிமேட்டு நம்ம பார்த்துருவோம். இவங்க ஆறு பேத்துக்கு உள்ள கனெக்ஷன் எப்படி சார்? ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துல இருக்காங்களே. உத்தரப்பிரதேசல இருக்காரு இவர், கர்நாடகா, இவங்க ஹரியானா, இவங்க இவர் ஹரியானா விட்டுருங்க, இவர் மகாராஷ்டிரா, இந்த மாதிரி இன்னொருத்தர் அந்த மாதிரி வேற ஸ்டேட், இது மாதிரி ஆறு பேரும் வேற வேற ஸ்டேட்ல இருக்காங்களே, என்ன கனெக்ஷன் சொல்றத, என்ன கனெக்ஷன் அப்படின்னு நம்ம ஆராயிரப்பட ஒரு திடுக்கும் தகவல் வருது. இவங்க எல்லாருமே வந்து சோசியல் மீடியால பழகுனவங்க. என்ன பகத்சிங் ஃபேன்ஸ் கிளப், அதாவது பகத்சிங் ஃபேன்ஸ் கிளப் அப்படின்னு ஒரு கிளப், அந்த ஃபேன்ஸ் கிளப்ல எல்லாமே உறுப்பினர்கள். அப்படியே பழகி இந்த நாடாளுமன்றம் மேல இந்த புகை குண்டை வீசணும்னு சொல்லிட்டு, புகை குண்டுனா யாருக்கும் பெரிய சேதாரம் வரப்போறது இல்ல, இருந்தாலும் இது தீவிரவாத செயல் தான் சொல்லிட்டு இங்க உபா சட்டத்துல கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பிரிவுகள் மேல கைது பண்ணியிருக்காங்க. ஒன்பது மாசம் முன்னாடியே பிளான போட்டாங்களா, இந்த மாதிரி வீச போறோம்னு சொல்லிட்டு ஒன்பது மாசம் முன்னாடியே பிளான போட்டாங்க. முதல் கட்ட விசாரணையில இதா தெரிய வந்திருக்கு. ஏன்னா பகத்சிங் ஃபேன்ஸ் கிளப், அது அப்படியே பகத்சிங் பண்ணிருப்பார்ல அதே மாதிரி இருக்கும். பகத்சிங் எப்படி அதை கீழே பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட் வந்து ரெண்டு வாட்டி அட்டாக் நடந்துச்சு, அதை பார்க்க தான் போறோம். எப்படி பகத்சிங் பண்ணாரோ அதே பிளான். இப்போ உதாரணத்துக்கு சாண்டர்ஸ பகத்சிங் மூணு பேர் சுட்டு கொண்டாங்களா, மூணு பேரும் போய் தஞ்சம் அடைஞ்சாங்களா ஒரு நபர் வீட்டுல, அதே மாதிரி அதே ரூட்டு அதே பிளானு அதே மாதிரி தான் நடக்கும். சரியா? அதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த அதே மாதிரி ஒரு சம்பவம் இது. என்ன, பகத்சிங் ஃபேன்ஸ் கிளப்ல இருந்து வந்தவங்க. இந்த உபா சட்டம் இருக்குல்ல, தீவிரவாத ஒழிப்பு சட்டம், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்திரா காந்தி ஆட்சியில போடப்பட்டது உபா சட்டம். யாரெல்லாம் வந்து தேசத்துக்கு எதிராகவோ இல்ல தீவிரவாத கும்பலுக்கு கும்பல் சார்பாகவோ இல்ல தீவிரவாத செயல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த சட்டத்துக்கு கீழே கைது பண்ணிடலாம். கைது பண்ணிட்டாங்கன்னா அஞ்சு வருஷம் சிறை தண்டனை. ரொம்ப மிகப்பெரிய தீவிரவாதின்னு கருதப்பட்டது என்றால், ஏதாவது உயிர் சேதம் ஆக்கப்பட்டது என்றால் அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை அளவுக்கு, அதாவது மரண தண்டனை மரண மரண தண்டனை அளவுக்கு போய் விட்டுரும். சரியா? இங்க பாருங்க, டெரரிஸ்ட் ஆக்ட், தீவிரவாத தீவிரவாத விஷயங்கள் ஏதாவது ஈடுபட்டாலோ, மெம்பர்ஷிப் ஆஃப் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன், ஒரு தீவிரவாத அமைப்புல ஏதாவது உறுப்பினர் சொல்லி தெரிய வந்தாலோ, funding support and recruitment for terrorist organisation, ஒரு தீவிரவாத அமைப்புக்கு வந்து நீங்க நிதி கொடுக்குறீங்க, ஒரு தீவிரவாத அமைப்புக்கு நீங்க பணம் வழங்குறீங்க, அந்த மாதிரி நீங்க தெரிய வந்தாலோ, ஆதரிக்கிறீங்கன்னு தெரிய வந்தாலோ, இல்ல அதுக்கு நீங்க ஆளை சேர்க்கிறீங்கன்னு தெரிய வந்தாலோ, இந்த மாதிரி எந்த விஷயத்துல நீங்க ஈடுபட்டாலோ உபா சட்டத்துல கைது செய்யப்படுவீர்கள். அதாவது தீவிரவாத ஒழிப்பு சட்டம், அதாவது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட், உபா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்திரா காந்தி ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்தியா பாகிஸ்தான் போர் இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்தியா பாகிஸ்தான் போரை தொடர்ந்து இந்திரா காந்தி ஆட்சியில இந்த சட்டம் போடப்பட்டது. அப்படியே லிங்கை பிடிக்கணும். ஏன்னா ஏன்னா அதே வருஷம் தான் லால் பகதூர் சாஸ்திரி இறந்து இறந்து போறாரு. ஸோ அப்படியே தொடர்ச்சியா இந்திரா காந்தி ஆட்சியை பிடிக்கிறாங்க, இந்த சட்டத்தை போடுறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஆன்டி டெரர் லா, தீவிரவாதத்துக்கு எதிரான சட்டம். அது இப்ப இங்கிலீஷ்ல ஆன்டி டெரர் லா. கரெக்டாக டிசம்பர் முப்பது தான் சைன் பண்ணி இந்த சட்டத்தை வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுக்குறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த சட்டம். இந்த சட்டத்துக்கு கீழே மட்டும் இவங்களை கைது செய்யல, இன்னும் நிறைய பிரிவு மேல இவங்களுக்கு வந்து கேஸை போட்டாங்க. என்னென்ன பிரிவு பாருங்க, ஐபிசி தெரியும்ல உங்களுக்கு, இந்திய தண்டனை சட்டம் தெரியும் நமக்கு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல வந்திருக்கும். ஐபிசி இந்தியன் பீனல் கோடு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல நடைமுறைக்கு வந்திருக்கும். மக்காலே இருக்கார்ல, யார் மக்காலே? இங்கிலீஷை படிங்கப்பா, எல்லாம் இந்தியாவே இங்கிலீஷை படிங்கப்பா, இங்கிலீஷ் ஆங்கிலம் வந்து ஒரு ரத்தத்துல ஊடணும்னு சொன்ன நபர் மக்காலே இருக்கார்ல, அந்த மக்காலே தான் இந்திய தண்டனை சட்டம்னு ஒன்று உருவாக்குனாரு. ஒவ்வொரு பிரிவா எழுதியிருக்காரு, செக்ஷன் செக்ஷனா. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல அதை சமர்ப்பிக்கிறார். அந்த மக்காலே போட்ட ஐபிசி, அதுல என்னென்ன செக்ஷன்ல உங்களுக்கு கேஸ் ஃபைல் ஆகுதுன்னா, செக்ஷன் ஒன் ஃபைவ் த்ரீ, அதாவது பிரிவு நூத்தி ஐம்பத்தி மூணு கலவரத்தை தூண்டு தூண்டும் நோக்கம், பிரிவு நூத்தி இருபது B, section one twenty B criminal conspiracy, அதாவது குற்றத்துக்கான சதி தீட்டுதல், பிரிவு நூத்தி எண்பத்தி ஆறு செக்ஷன் ஒன் எயிட்டி சிக்ஸ் அரசு ஊழியர் வேலை செய்வதை தடுத்தல், அதாவது அப்ஸ்ட்ரக்டிங் பப்ளிக் சர்வெண்ட், பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு criminal attack on public servant, அரசு ஊழியரை தாக்குதல். எப்படி கலவரத்தை தூண்டுதல் நோக்கம், குற்றம் சொல்றதுக்கான சதியை தீட்டுறது, ஏன்னா ஒன்பது மாசம் முன்னாடியே தீட்டிருக்காங்க. அரசு ஊழியர் வேலை செய்வதை தடுத்தல், அது மாதிரி அவங்கள தாக்குதல். இந்த மாதிரி நான்கு பிரிவுகள். அதுக்கப்புறம் உபா சட்டத்துல ஒரு ரெண்டு பிரிவு, மொத்தம் ஆறு பிரிவுல இவங்க மேல வந்து கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. சரியா? சரி சார், இவங்க எதுக்காக பண்ணாங்க, என்ன பின்னணி, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது போலீஸ் விசாரணை முடிஞ்சாதான் நமக்கு தெரிய வரும். சரியா? இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த உபா சட்டம், அப்புறம் இந்த பிரிவுகள், அதன் தொடர்ச்சியாக எந்த டைம்ல இவங்க பார்லிமெண்ட் உள்ள போறாங்க, ஏன்னா பார்லிமெண்ட் நடந்துட்டு இருக்க டைம். சரியா? அப்ப குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்க டைம்ல இவங்க பார்லிமெண்ட் உள்ள போய் அட்டாக் பண்ணிருக்காங்க. அதாவது டிசம்பர் மாசம் குளிர்கால கூட்டத்தொடர். அப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா பார்லிமெண்ட்ல என்னென்ன கூட்டத்தொடர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது budget session, monsoon session, winter session. Budget கூட்டத்தொடர், பருவகால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். பார்லிமெண்ட் மொத்தம் இந்த மூன்று கூட்டத்தொடர்ல ஒண்ணு கூடுங்க. சரியா? இது மீதி நேரம் ஃபுல்லாவே வந்து எம்பிக்கள் அவங்கவுங்க தொகுதியில தான் இருப்பாங்க. ஆனா அந்த மூன்று கூட்டத்தொடர் அப்ப எல்லா எம்பியும் பார்லிமெண்ட்டுக்கு வந்து பிரசன்ட் ஆயிடணும். லோக்சபா எம்பியும் ராஜ்யசபா எம்பியும். அங்க பாருங்களேன், பிப்ரவரியில இருந்து மே வரைக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடர், பட்ஜெட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஜூலைல இருந்து செப்டம்பர் வரைக்கும் பருவகால கூட்டத்தொடர், மான்சூன் செஷன் சொல்லுவாங்க. ஏன்னா முக்கியமான மசோதாக்கள்லாம் தாக்கல் செய்யப்படும். அதே மாதிரி குளிர்கால கூட்டத்தொடர், அதாவது வின்டர் செஷன் சொல்லுவாங்க, நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாசம். இதுலயும் வந்து முக்கியமான மசோதாக்கள்லாம் தாக்கல் செய்யப்படும். ஏன்னா இந்த மாதிரி மூன்று கூட்டத்தொடர் நடக்கும் பார்லிமெண்ட்ல. இப்ப இது அட்டாக் நடந்தது எந்த கூட்டத்தொடர் டைம்ல அப்படின்னா வின்டர் செஷன்ல, டிசம்பர் பதிமூணாம் தேதி அப்ப. சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். சரி சார், ஒரு ரெண்டு பேர் உள்ள புகை குண்டு போட்டாங்க, ரெண்டு பேர் வெளியில புகை குண்டு போட்டாங்க, அடைக்கலம் கொடுத்துருக்காரு ஒருத்தவர், அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து அவங்க செல்போன்ல பாதுகாத்து வச்சுட்டு போட்டோ எடுத்திருக்காரு. இந்த ஆறு பேரை வந்து தூக்கி போட்டாங்க, யூ உபா சட்டத்துல போட்டாங்க. மற்ற ஐபிசி பிரிவுகள் எல்லாம் இவங்க மேல கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. பின்னணி என்னன்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்றாங்க. இவங்க அட்டாக் பண்ணதே வின்டர் செஷன், அதாவது குளிர்கால கூட்டத்தொடர் அப்ப வந்து அட்டாக் பண்ணாங்க. எந்த டைம்ல அட்டாக் பண்ணாங்க, உள்ள என்ன நடந்துட்டு இருந்துச்சு? ஏன்னா இவங்க வந்து பொதுமக்களோட அந்த கேலரி இருக்குல்ல, அங்கிருந்து குதிச்சு உள்ள போயிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த புகை குண்டை ஷூக்கு அடியில, ஷூ உள்ள வச்சிருக்காங்க. நீ ரெண்டு பேரும் ஷூக்குள்ள வச்சிருக்காங்க. அது எப்படி செக்யூரிட்டியும் பார்க்கலன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா அது எப்படி டிடெக்ட் பண்ணாம விட்டாங்கன்னு சொல்லிட்டு புரியல. அதனால எல்லா எதிர்கட்சியில உள்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதிர்கட்சி எல்லாமே எப்படி உள்ள வந்துச்சுன்னு தெரியல, அந்த புகை குண்டு எப்படி உள்ள வந்துச்சுன்னே தெரியல. அப்படியே தாவி குதிச்சு அப்படியே அந்த சேர் இருக்குல்ல, அந்த சேர் மேல அப்படியே தாவி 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 அப்படியே புகை குண்டை வீசிட்டே வந்திருக்காங்க. சுத்தி அவ்வளவு பேர் இருக்காங்களா எம்பி, மடக்கி பிடிச்சி போலீஸ் ஒப்படைச்சிட்டாங்க. இதான் நடந்திருக்கு. என்னன்னா எந்த டைம்ல உள்ள வந்தாங்க, எந்த டைம்ல உள்ள வந்தாங்கன்னா அந்த டைம்ல பார்லிமெண்ட்ல என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னா ஜீரோ அவர் நடந்துட்டு இருந்துச்சு, பூஜ்ய நேரம் நடந்துட்டு இருந்துச்சு. அது என்ன சார் பூஜ்ய நேரம்? பார்லிமெண்ட்ல மதியம் பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த ஒரு மணி நேரம் இருக்குல்ல, பன்னெண்டு டு ஒன்னு, இந்த ஒரு மணி நேரம் பூஜ்ய நேரம் சொல்லுவாங்க நாடாளுமன்றத்துல. அதாவது எந்தெந்த விஷயம்லாம் நம்ம தேசத்துக்கு முக்கியமான விஷயம், முக்கியமான இன்னைக்கு பேசி ஆணுப்பா, இந்த மணிப்பூர் கலவரம் நேற்று ஒரு ரெண்டு பேர் இறந்து போனாங்க, அதை நான் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சி எம்பி நினைச்சாங்கனாலோ, எதிர்கட்சியில யார் நினைச்சாங்கனாலோ, இல்ல இதை பத்தி நான் பேசி ஆகணும், தேசத்துக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னு எது எதெல்லாம் முக்கியமான விஷயமோ அந்த விஷயம் எல்லாத்துக்கும் நீங்க முன் முன்னாடியே ஒரு ரிட்டர்ன் நோட்டீஸோ எதுவும் கொடுக்க தேவையில்ல.
அன்னைக்கு நீங்க பேச போறீங்கன்னா காலையில பத்து மணிக்கு முன்னாடி ஸ்பீக்கர் அனௌன்ஸ் பண்ணா போதும், நாங்க இதை பத்தி பூஜ்ய நேரத்துல பேசணும்னு சொல்லிட்டு. சரியா? மத்தபடி எந்த ஃபார்மாலிட்டி இல்ல. அதாவது ஸ்பெஷாலிட்டி அந்த பூஜ்ய நேரத்துல ஜீரோ ஹவர்ல. ஏன்னா மத்த எல்லாத்துக்கும் வந்து பதினாலு நாள் முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும், பத்து நாள் முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும், கொஸ்டின் கேட்கணும், இதெல்லாம் நிறைய இருக்கும். இதுக்கு அப்படியே ஃபார்மாலிட்டிஸே இல்லை. ஏன்னா காலைல பத்து மணிக்கு நான் இப்ப ஆளுங்கட்சியை ஏதாவது கேள்வி கேட்கணும், நான் இப்ப எம்பி, எதிர்கட்சி எம்பி, காலைல பத்து மணிக்கு முன்னாடி பத்து லோக்சபா ஸ்பீக்கரை நான் இதை பத்தி பேசணும் சார், எனக்கு நேரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் நேரம் கொடுத்துருவாரு. பன்னெண்டு ஒண்ணு நேம கூப்பிட்டு பேசலாம், பேரை கூப்பிட்டு. சரியா? இதை வந்து பூஜ்ய நேரம் சொல்லுவாங்க. ஸோ பூஜ்ய நேரம்ங்கிறது தேசத்துக்கு முக்கியமான விஷயங்களை பேசக்கூடிய நேரம், மதியம் பன்னெண்டு டு ஒன்னு. இது இது கான்ஸ்டியூஷன்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதான் இங்க பாருங்க, மதியம் பன்னெண்டு டு ஒரு மணி வரை பேசக்கூடியது அரசியலமைப்பு சட்டத்துல இல்ல. ஏன் நாடாளுமன்ற விதிகள்ல கூட இது இல்ல. பார்லிமெண்டரி ப்ரொசீஜர் ரூல்ஸ் இருக்குல்ல, அதுலயும் இல்ல. முக்கிய விவாதம் பத்தி பேச அப்ப எதுல இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏன்னா இது எப்ப கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் முதல் முறை இந்த ஜீரோ ஹவர்ங்கிற இந்த ஃபெசிலிட்டியை உள்ள கொண்டு வராங்க நம்ம பார்லிமெண்ட்டுக்குள்ள. இந்த மாதிரி முக்கியமான விஷயம்லாம் இந்த ஒரு மணி நேரம் ஒதுக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கணும். ஏன்னா இந்தியா சைனா போர், அது இந்தியா சைனா போறப்ப இந்தியா வந்து படுதோல்வி அடைந்தது. ஏன்னா சீனா வந்து அக்ஷய் சின்னுங்கிற இடத்த பிடிச்சிட்டாங்க. ஸோ அப்ப இந்தியா வந்து படுதோல்வி அடைந்தனால நேருக்கு எதிராக கேள்வி கேட்கறதுக்கான ஒரு அந்த ஃபெசிலிட்டி இல்லாம இருந்துச்சு. அப்ப எதிர்கட்சி எல்லாமே, அப்போதைக்கு எதிர்கட்சி கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் எல்லாமே கோஷம் போட்டு எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொண்டு வாங்க, அவசரமா ஏதாவது கேள்வி கேட்கணும்னா முடியலையே, பார்லிமெண்ட்ல ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கே, ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்கு, டக்குன்னு ஒண்ணு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அழுத்தத்தின் காரணமாக நேரு உட்பட அந்த காங்கிரஸ் எல்லா மினிஸ்டர்லாம் பேசி பார்லிமெண்ட்ல இந்த ஜீரோ ஹவர்னு ஃபெசிலிட்டியை கொண்டு வந்தாங்க, பூஜ்ய நேரம். அப்ப எக்ஸாம்ல என்ன கேட்பாங்கன்னா பூஜ்ய நேரம் எந்த வருஷம் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. பூஜ்ய நேரம்ல என்ன பேசுவாங்க கேட்பாங்க, தேசத்துக்கு முக்கியமான விவகாரங்களை பேசுவாங்க. இங்க வருங்க, முடிவெடுக்கும் நேரம் சொல்லுவாங்க அதை, மொமெண்ட் ஆஃப் டெசிஷன். இன்னைக்கு நான் முடிவெடுத்தே ஆகணும், இன்னைக்கு என்ன பதில் சொல்லியே ஆகணும், அது மாதிரி ஒரு நேரம் சொல்லுவாங்க. பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் டிஸ்கஷன் பன்னெண்டு பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி நேரம். ஸோ அப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். பூஜ்ய நேரம் அப்பதான் உள்ள குதிச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இப்ப இன்னொரு விஷயம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது என்னன்னா, உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு குழுவை போட்டார், என்கொயரி கமிட்டி. என்கொயரி கமிட்டி விசாரணை குழுன்னு சொல்லுவாங்க. அந்த குழுவின் தலைவர் யாருன்னா அனீஷ் தயால் சிங். அனீஷ் தயால் சிங்னா வேற யாரும் இல்ல, மத்திய இருப்பு காவல் படை இருக்குல்ல, Central Reserve Police Force C R P F இருக்குல்ல, அந்த சிஆர்பிஎஃப் ஓட டைரக்டர் ஜெனரல் தான் இவர். சரியா? சோ இவர் தலைமையில வந்து அனீஷ் தயால் சிங் தலைமையில ஒரு விசாரணை குழு போட்டாங்க. ஏன்னா என்கொயரி கமிட்டி போட்டாங்க. யாரு என்ன நடந்துச்சு, என்ன உள்ள என்ன செக்யூரிட்டி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காரு. வெளில போலீஸ் வந்து அந்த தீவிரவாத செயலை பத்தி விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்கொயரி போயிட்டு இருக்கு. சட்டம் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. சரியா? உள்துறை அமைச்சகம் தான் அதை ஃபைல் பண்ணிருக்காங்க. ஸோ அனீஷ் தயால் சிங் ஞாபகம் வச்சுங்க, சிஆர்பிஎஃப் அனீஷ் தயால் சிங்.
சார் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி சார், நாடாளுமன்றம் இந்த மாதிரி ஒரு தாக்குதலை இதுக்கு முன்னாடியே சந்திச்சிருக்கான்னு கேட்டா சந்திச்சிருக்கு. முக்கியமான ரெண்டு தாக்குதல் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி, இன்னொன்னு சுதந்திரத்துக்கு அப்புறம். சுதந்திரத்துக்கு முன்னாடின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு நாடாளுமன்றம் மேல. தாக்குன ரெண்டு பேர் யார் அப்படின்னா பகத்சிங், பத்துகேஸ்வர் தட். சோ ரெண்டு பேர் நம்ம நாடாளுமன்றத்தை தாக்கியிருக்காங்க. எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் பதினெட்டு. சரியா? ஒரு ரெண்டு பேர் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேர் பேரை வந்து பகத்சிங், பத்துகேஸ்வர் தட். நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா ஆனா இதுக்கப்புறமும் தாக்குதல் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தாக்குதல் நடந்துச்சு சுதந்திரத்துக்கு அப்புறமும். ஆனா நீங்க இதை வந்து தீவிரவாத செயல்னு சொல்ல முடியாது. இதை கூட தீவிரவாத செயல்னு சொல்லலாம், ஆனா இதை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இது பிரிட்டிஷ் ஆட்சி காலம். அவங்க அவ்வளோ கொடுமையை பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன அப்படியே நம்ம கூட வந்துட்டு இருக்கணுமா? சோ அப்ப இது ஒரு புரட்சிகரமான செயல்னு வேணா சொல்லலாம் இந்த தாக்குதல். ஏன்னா இவங்க நோக்கம் வந்து ஆளை கொல்றது கூட இல்ல, யாரும் யாரையும் கொல்லவும் கூட இல்ல பகத்சிங்கும் பத்துகேஸ்வர் தட்டும். சும்மா ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி அந்த அந்த டைம்ல ஒரு ட்ரேட் டிஸ்பியூட் ஆக்ட் பில் ஒரு மசோதா பாஸ் ஆகும். அது எதிராக ஒரு குண்டை தூக்கி போட்டு நான் வந்து இன்குலாப் ஜிந்தாபாத்னு சொல்லிட்டு போயிட்டு போயிடுவாங்க. சோ இது வந்து தீவிர தேசியவாதி தாக்குதல் வேணா சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் பதினெட்டு நாடாளுமன்ற தாக்குதல். இதுல என்ன ஒரு பியூட்டி பியூட்டி என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் பார்லிமெண்ட் பில்டிங்கை கட்டி முடிச்சிருப்பாங்க. பார்லிமெண்ட் பில்டிங்கை ஃப்ரெஷ்ஷா கட்டி முடிச்சு பல பலன்னு இருக்கும். ரெண்டு வருஷத்தை தூக்கி போட்டுருவாங்க பாம, பிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பகத்சிங்கும் பத்துகேஸ்வர் தட்டும். என்ன இங்க வாங்க, இந்த தாக்குதல் தான் வந்து தேசத்தையே உலுக்கிய தாக்குதல். ஏன்னா இதுல வந்து ஒரு ஒன்பது இந்தியர்களை நம்ம இழந்தோம். சரியா? டெல்லி போலீஸ் உட்பட சிஆர்பிஎஃப் உட்பட ஒரு ஒன்பது இந்தியர்களை நம்ம இழந்தோம். சரியா? ரெண்டாயிரத்தி ஒன்னு டிசம்பர் பதிமூணு பார்லிமெண்ட் அட்டாக். இது ரொம்ப தேசத்தை வந்து திரும்பி பார்க்க வைத்த செயல். ஒரு ஐந்து தீவிரவாதிகள் வந்து இதுல ஈடுபட்டாங்க. அதுக்கு தலைவராக இருக்கக்கூடிய, அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அப்சல் குரு, அப்சல் குரு அப்படிங்கிற நபர் வந்து கைது செய்யப்படுகிறார். அவரை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல தூக்கிலிட தூக்கிலிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னு அட்டாக்கு இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் அவரை தூக்கில போடுறாங்க அப்சல் குரு. இது ஐந்து தீவிரவாதிகள் அட்டாக்கு. ஜெய்ஷி முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு தான் அது காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்துச்சு. அதுக்கு காரணமாக்கக்கூடிய அப்சல் குரு வந்து தூக்கில போட்டாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல டிசம்பர் பதிமூணாம் தேதி அந்த அட்டாக். இந்த அட்டாக்கை பாருங்க, இந்த அட்டாக் இது உங்களுக்கு தெரியும். இந்த அட்டாக்கை பாருங்க, இந்த அட்டாக்கை பாருங்க, இதான் அந்த சம்பவத்துக்கான அட்டாக்கு. ஒண்ணு இல்ல, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்டாக் சம்பவம் இருக்குல்ல, இதப்ப ஒரு அந்த அஞ்சு பேர் இருக்காங்களா, அந்த அஞ்சு பேரும் ஒரு அம்பாசிடர் கார்ல உள்ள வராங்க. அம்பாசிடர் கார்ல உள்ள வராங்க. இந்த அஞ்சு பேரும் ஒரு அம்பாசிடர் கார்ல உள்ள வராங்க. சரியா? ஹோம் மினிஸ்ட்ரியோட அந்த சிம்பிள்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த சின்னங்கள், அந்த லைட்லாம் போட்டு உள்ள வராங்க. இப்ப பார்லிமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கேட்ல என்டர் ஆயிடுறாங்க. ஏன்னா இது ஹோம் மினிஸ்டர் கார் தான் சொல்லிட்டு என்டர் பண்ணி விட்டுறாங்க. ஆனா செகண்ட் கேட்ல அவங்க மாட்டிக்கிறாங்க. ஏதோ சந்தேகத்தின் அடிப்படையில மாட்டிக்கிறாங்க. அப் அந்த டைம்ல தான் அந்த அம்பாசிடருக்கு எதிராக எதிர் எதிரில தான் குடியரசுத் தலைவரோட கார் வந்துட்டு இருக்கு. அந்த டைம்ல வைஸ் பிரசிடென்ட் என்னடா சந்தேகம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி எல்லாம் இறங்கிடுறாங்க. இவங்க அட்டாக் பண்றாங்க, அவங்களும் அட்டாக் பண்றாங்க. சரியா?
இதுல இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. இதுல மொத்தம் ஒன்பது இந்தியர்கள் நம்ம இறந்துட்டோம் இழந்துட்டோம். சரியா? மிகப்பெரிய பார்லிமெண்ட் அட்டாக்கு. இந்த அட்டாக்கு அப்புறம் தான் பொடா சட்டம் வந்துச்சு. பொடா ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, பொடா ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொடா சட்டம், prevention of terrorism act, POTA சட்டம் சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? இதுக்கப்புறம் தான் வந்துச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பொடா சட்டம் சொல்லிட்டு. ஆஹ் இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா கமலேஷ் குமாரி, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்னு டிசம்பர் அட்டாக் இருக்குல்ல, அதை நம்ம மறக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா கமலேஷ் குமாரி இவங்க தான் முதல் இந்திய பெண்மணி, அசோக சக்ரா விருது வாங்கின முதல் இந்திய பெண்மணி. So India's first ladies constable to receive, lady constable, India முதல் lady constable to receive Ashoka Chakra விருது. சிஆர்பிஎஃப்லையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த யார் அப்படின்னா கமலேஷ் குமாரி, வீர பெண்மணின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த அம்பாசடர் கார் வரப்பவே அதுல ஏதோ மனித வெடிகுண்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஓடி போய் எப்படியாவது அவங்களை தடுத்து நிறுத்தணும், எப்படியாவது வந்து அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள அவங்க நுழைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு எப்படியோ ஃபோர்ஸை போட்டு ஓடுறாங்க. ஆனா குண்டு இவங்க மேல ஒரு பதிமூணுக்கும் மேற்பட்ட குண்டுகள் பாஞ்சிருது. ஸோ அப்ப இறந்து போயிடுறாங்க. சரியா? யாரு? கமலேஷ் குமாரி. ஸோ இதான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னு டிசம்பர் பதிமூணாம் தேதி அந்த அட்டாக் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. கரெக்டாக இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அதே டிசம்பர் பதிமூணுல தான் இந்த அட்டாக் வந்திருக்கு. எந்த அட்டாக்கு? இந்த புகை குண்டு வீச்சு. பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக டிசம்பர் பதிமூணு தேர்ந்தெடுத்து தான் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த பெண்ணியம் பேசுறவங்க, இந்த ஃபெமினிசம் பேசுறவங்களா திசை திருப்பக்கூடாது. அதாவது இப்படி பண்ணுங்க, பெ பெண்ணியம்னா இது அதுன்ட்டு. உண்மையான பெண்ணியம்ங்கிறது இங்கே பிடிங்க. ஸோ உண்மையான பெண்ணியம், உண்மையான ஃபெமினிசம்னா என்ன, பெண்கள் முன்னேற்றங்கிறத இந்த மாதிரி ஆள்ல பிடிங்க, இந்த மாதிரி ஆட்களை பிடிங்க. இந்த மாதிரி ஆட்கள் Marie Curie, Lisa Meitner, Rosalind Franklin, இந்த மாதிரி நபர்கள் இருக்காங்களா, இவங்கள பிடிங்க. கல்பனா சாவ்லா, இந்த மாதிரி நபர்களை பிடிச்சிங்கன்னா தான் பெண்ணியம்னா என்ன அப்படிங்கிறத அதை ஐடென்டிஃபை பண்ணி முன்னேற முடியும். சரியா? இது கூடுதல் விஷயம். ஸோ அப்போ இதான் வந்து நடந்த சம்பவம். சரியா? ஸோ இந்த விசாரணை போயிட்டே இருக்கு. முடிவில் இன்னும் யார் யாரெல்லாம் வேற யார் யாரெல்லாம் விசாரணைக்கு வளையத்துக்குள்ள உள்ள கொண்டு வராங்க அப்படி எல்லாமே மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பொறுத்து வந்து பார்ப்போம். Thank you students.